வசந்தி, ஏ வசந்தி, எங்கதான் போய் தொலைவாளோ ஏம்மா? மனுஷாரெல்லாம் வெளியே நடமாட முடியல, வெயிலாவா அடிக்குது. எப்படி கொடுத்தது ஒரு காப்பி தண்ணி வீட்டுக்கு வந்த தண்ணி மொண்டு கொடுப்போன்னு இல்ல. எப்பா எங்கதான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. சம்பள தேதி ஆனா மட்டும் ஏங்க சம்பளத்தை கொடுங்க கொடுங்கன்னு வந்து நிப்பா. இன்னைக்கு வரட்டும் அவளுக்கு, எங்கதான் போய் தொலைவாளோ? புள்ளையும் காணோம், அவளையும் காணோம்.
ஐயோ கடவுளே, இந்த ஆள் இப்ப என்ன பண்றான்? மதிய நேரத்துல வந்து உயிரை எடுக்கிறான்மா இவன். நைட்டு தானே வரேன்டா, கூட ஒரு டியூட்டி சேர்த்து பார்த்துட்டு கேக்குறானா? இதுல வேற வீட்டோட இருக்கணும். வீட்டுல நான் வந்து பாக்குறப்ப இல்ல சம்பள காசெல்லாம் தர மாட்டேன், எங்கடி போறேன்னு கேட்டான். எனக்கு தானே தெரியும், நான் பத்து அஞ்சு மிச்சம் பிடிச்சி இந்த வீட்டுக்காக என்னாலும் உழைக்கிறேன். சே, அதெல்லாம் சொன்னா இந்த ஆள் புரிஞ்சுக்குவானா? அத்தான், என்னத்தான் அத்தான், எழுந்திருங்க அத்தான், எழுந்து பாருங்க, கண்ணை திறங்க அத்தான், நான் தான் உங்கள் நயன்தாரா வந்திருக்கேன் அத்தான், எழுந்திருங்கள்.
ஐயம்மா, அம்மா, பே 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 ஏம்மா. கூறு கட்டவளே, கூறு கட்டவளே, எதுக்கு இப்ப பேய் மாரி ஏஞ்சி உட்காந்து புரண்டின்னு இருக்க? மூஞ்சி பிடிச்சி இறங்கி தொலை மத.
ஐயோ ஐயோ, என் பூ, என் பூ, ஊரு கிட்ட மனுஷன் ஒரு அறிவு இல்லை. வெளியே ஒரு முழம் எண்பது ரூபாய் தொண்ணூறு ரூபான்றானே, நானே அவ வீட்டுல பிச்சை எடுக்காத குறையா இல்ல பூவை கேட்டு கட்டி தொடுத்து கொண்டு வந்தேன். மூணு மணி நேரம் உட்காந்து கட்டினே. ஊரு கட்ட மனுஷன் ஒரே நிமிஷத்துல வீணாக்கிட்டானே. ஐயோ கூறு கட்ட மனுஷா, ஒரு விவஸ்தை இல்லையா உனக்கு? இப்ப எதுக்கு என்ன சமட்டி தள்ளின? இப்ப பாரு என் பூவெல்லாம் நாசமா போச்சு. ஐயோ கூறு கட்ட மனுஷா, உனக்கு அறிவு ஏதாவது இருக்கா இல்லையாடா? இம்மா பூ தொடுத்துக்கிறேன், ஏதாவது இவளுக்கு பூன்னு எங்கேயாவது யோசிச்சிருக்கியா? நானே அவாவா வீட்லயும் பூ கேட்டா கொடுக்க மாட்டாளுன்னு சொல்லி நாலனா பிச்சுக்கிறேன் நாலனா பிச்சுக்கிறேன் ஆசைக்குன்னு நான் அவாவா வீட்லயும் போய் நாலு பூ நாலு பூன்னு பிச்சு மூணு முழம் நாலு முழம் கட்டி வச்சிருக்கேன். அப்ப எத்தனை பேர் வீட்டுல என்னென்னலாம் சொல்லி பிச்சிருப்பேன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா? இப்படி தள்ளி விட்டுட்டியே, எல்லா பூவும் போச்சு போச்சு. அதுக்கு நான் அங்கனையாவது உட்காந்து வித்துட்டாவது வந்திருக்கலாம் எவகிட்டயாவது.
என்னது ஊடு ஊடா போய் பூ பிச்சியா?
ஆமா பின்ன, ஒரே வீட்லயே பிச்சா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? ஒரு ஒரு தெருக்குன்னு ஒரு ஒரு நாள் வச்சுப்பேன். ஒரு தெருல ஒரு ஏழா வீட்டுல போய் ஒரு நாள் பிச்சைனா அடுத்த தெருல அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், பக்கத்து தெருவுக்கு போவேன். ஏன்யா எங்கேயாச்சும் அறிவு இருக்கா? இதனாலதான் இன்னும் உட்காந்து இருக்கேன். இதனாலதான் நான் நாலு வீடு கட்டிட்டேன்.
என்னது ஊடு ஊடா போய் பிச்சை எடுக்காத குறைய போய் பூ கட்டு மாசம் ஒரு லட்சம் ரூபா சம்பாதிச்சு சுளையா எடுத்துட்டு வந்து கையில கொடுக்குற. என்னதை பண்ணி தொலைற அளவுக்கு தெரியல. சம்பள பணத்தை பூரா உன்கிட்ட கொடுக்கறதால தானே நீ இப்படி பண்ணின்னு தெரியல. இனிமே நீ என்னென்ன வேணும்னு என்கிட்ட சொல்லு, எல்லாத்தையும் நானே வாங்கிட்டு வந்து போடுறேன். என்னதான் பண்றாலும் தெரியலம்மா ஒரு லட்சத்தை.
ஐயோ, இந்த ஆள் என்ன திடீர்னு இப்படி சொல்றான்? என் தலையில இடி இறங்குனாப்புல இருக்கே. மாசம் மாசம் வீட்டுக்கு கொடுக்குற காசை வச்சுதானே நான் ரொட்டேஷன்ல வட்டி குட்டு வச்சிருக்கேன். சிலிண்டர் வாங்கி ஒன்றரை வருஷம் ஆகுது. அதெல்லாம் இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சாதானே. வீட்டுல சமைக்கிறதே கிடையாது. இப்ப அந்த காசெல்லாம் என்ன பண்ணுன்னு கேட்டா நான் என்னத்த சொல்லுவேன்? ஐயோ, மளிகை சாமான் வாங்கி தரேனா, இப்ப அதை வேற விற்கணும், வீட்டுல வேற கணக்கு சொல்லணும். இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்? ஏதாவது சொல்லி இந்த ஆளை சமாளிக்கணுமே. என்னங்க ஏங்க கோச்சுக்கிறீங்க? இனிமே நீங்க சொன்னபடியெல்லாம் நான் கேக்குறேங்க. வாங்க வாங்க வாங்க, ஷாப்பிங் போலாம். ஐயோ, இந்த மனுஷங்கிட்ட இருந்து வாங்கணும் ஃபர்ஸ்ட். மளிகை ஜாமாவா வாங்கி வச்சுட்டாவாது என்னத்தையாவது பண்ணி வித்து விடலாம். காசு கொடுக்காம ஏதாவது இது பண்ண என்னத்த சொல்றது? வாங்குங்க வாங்க போலாம். ஆ சோப்பு, ஷாம்பு, ஆ லிப்ஸ்டிக், என்ன என்ன ஐட்டங்களோ. ஆ ஐயோ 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 ஐயோ, எல்லாம் புதுசா இருக்கே, என்னென்னவோ இருக்கே. அப்பா, இதெல்லாம் பார்க்கவே கண்ணு கலர்ச்சியா இருக்கே. ம், இதெல்லாம் அந்த ஆள் வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் திரும்ப டபுள் ரேட் ட்ரிபிள் ரேட்டுக்கு வாங்கி வித்துற வேண்டியதுதான். எம்மா எம்மா, நான் இந்த பிரெட் வாங்கிக்கவா? ஏன்னா தூரம் ஓடிடு. நானே இந்த ஆளை என்னத்தான் பண்றதுன்னு பார்த்துன்னு இருக்கேன். இதுல வேற இவ பிரெட் எடுத்துன்னு வராமா. வேற ஏதாவது எடுத்துன்னு வந்தா கூட ஏதாவது பண்ணி வித்துடலாம். இதெல்லாம் சீக்கிரமா எக்ஸ்பைரி ஆயிடும். சியானா, போய் வேற ஏதாவது கொண்டு வா. உன்னெல்லாம் இதுக்கு தான் வீட்லயே விட்டு வாடான்னு அந்த ஆளு கேட்டானா அந்த மனுஷன் மண்ணைய வேற கூட கூட்டுன்னு வந்துட்டான். நீ வேற உன்னால முடிஞ்ச செலவு பண்றியா? பே, அப்படியே உங்க அப்பா நாட்டமே இரு. மூஞ்ச பத்தியானல? அம்மா, நான் இதெல்லாம் தின்னதே இல்லம்மா. கனி வீட்ல கனி திம்பா, எனக்கும் வாங்கி கூட. பாசியானா அதை எங்க எடுத்து அங்கேயே கொண்டு போய் போட்டு வந்துட சொல்லிட்டேன். இந்த கனிய அவகிட்டே வாங்கி தின்ன வேண்டியதானே. அப்படியே இங்க வந்து கேப்ப. அவ இங்க வந்தா மட்டும் பெரியம்மா அதை கொடுங்க, பெரியம்மா இதை கொடுங்கன்னு கேட்டு திங்கல. வாய் உள்ள புள்ள தானே செய்யானா பொழைக்கும். என்ன செய்யானா நீ? நீ போய் என் புள்ள சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா?
சியானா, என் மக்களே, என்ன மக்களே, பிரெட்டை மட்டும் தூக்கி வச்சிருக்கவ, வேற எதுவும் வேணாமா? போய் திங்க வேற ஏதாவது வாங்கு, கனிக்கும் சேர்த்து வாங்கு.
எப்பா அம்மா சொல்லுதா இந்த பெட் வேணாமா, வாங்கியே கொடுக்க மாட்டாளா. மூண்டு வாண்டாட்டா இருக்குமா. அவங்க அப்பா வந்தோடனே இப்படி கோத்து விடுது பாரு. ஐயோ, இந்த ஆள் வேற பாக்கானி. சியானா, அம்மா எப்பமா இது வேணாம்னு சொன்ன? இது மைதாமா, போய் கோதுமை பிரெட்டா வாங்கிட்டு வா, அதான் நல்லது உடம்புக்கு. அதனாலதான் அம்மா அப்படி சொன்னேன். போய் இதை போட்டு கோதுமை பிரெட் எடுத்துட்டு வா.
வசந்தி, என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டேல்ல வசந்தி?
ஆ வாங்கிட்டேங்க, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
ம், அப்புறம் என்ன வசந்தி, போற வழியில ஏதாச்சும் புரோட்டா கிரட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு போவேன்னா?
ஏங்க என்னங்க நீங்க ஒரு விவஸ்தை இல்லைங்க உங்களுக்கு. இந்த மாதிரி வெளியிலே புரோட்டா கிரேட்டான்னு சாப்பிட்டு இருந்ததுன்னா காசு ஆகுறது மட்டும் இல்லாம நம்ம ஹெல்த்லாம் என்னங்க ஆகுது? நம்ம உடம்பு நம்ம தாங்க அங்கே பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நல்லா சேமியா வாங்கியிருக்கேன். ராகி சேமியாவும் பார்த்து வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடணுமா, சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாங்க எல்லாரும் சொல்றாங்க. நான் சேமியாவே செஞ்சிடறேன் என்ன?
அட ஆமா வசந்தி, எனக்கும் அப்படியே ஆபீஸ்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு சீன் ஆகி போச்சு. நீ சொல்றதும் சரிதான், ராகி சேமியாவே செய். தொட்டுக்கு என்ன செய்வ?
வேற என்னங்க, சர்க்கரை தாங்க. நான் யூடியூப்ல ஒரு டிஷ் பார்த்தேங்க. அப்படியே நல்லா சேமியா செஞ்சுட்டு மேலே சர்க்கரை அப்படியே அள்ளி தூவி சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. வாங்க வாங்க, சீக்கிரமா போய் சாப்பிடுவோம். அம்மா எனக்கு சியானா, நீ சின்ன பிள்ளை பாத்தியா சியானா, அதையும் இதையும் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கூடாது. இந்த சர்க்கரை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீ திங்கே கூடாது சியானா, புரியுதா என்ன? எங்களை மாதிரி கிடக்காத நீயும். இந்த பிரெட்டு சாஸு ஜாமு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கல, அதெல்லாம் ஒன்றா போட்டு சாப்பிட்டுக்க என்ன?